இன்னைக்கு கொஞ்சம் வெளியில் போகலான்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய கணவரும் கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ குட்டிமாவும் அம்மா நானும் வரேன்னு சொல்லிட்டு எங்களோடய வந்துட்டாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து ஒரு நர்சரிக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பியிருந்தோம். நாங்கள் வாங்க போன செடி வேறங்க. ஆனால் அங்கே போயிட்டு அது இல்லாததுனால எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செடி கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டோம். என்னென்ன செடின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சாமந்தி பூங்க. இந்த கலர் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சரி டெய்லியும் குட்டிமா ஸ்கூல் போகும்போது ஒவ்வொரு பூ வச்சுட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அது கூடவே பெருநெல்லி செடியும் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி ரோஸ்மெரி செடி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வாங்கிட்டு வந்திருந்தோம். வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி வந்து ஒரு எட்டு செடி போல் வாங்கிட்டு வந்திருந்தோம்.
அதுக்கப்புறம் மருதாணி ஒரு அஞ்சு செடி வாங்கிட்டு வந்திருந்தோங்க.
இதெல்லாம் வாங்கிட்டு வரும்போது எனக்கு ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருச்சிங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வைரக்கல் தாங்க. ஒரே நாளாக திடீர் கோடீஸ்வரி ஆயிட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க. ரொம்ப நாளாக இந்த கடை கிராஸ் பண்ணி போயிருக்கேன். ஆனால் ஒரு நாளும் இதை வாங்கணும்னு நினச்சதே இல்லை. எனக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்னைக்கு சிவன் லிங்கம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இப்போ சொல்லுங்கள், நம்ம கோடீஸ்வரியா இல்லையான்னு.